Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து டிஜிட்டல் பிரிண்ட் பட்டு சாரீ தான் கொண்டு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டு மாடல் தான், ஆனால் டிஜிட்டல் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்றத ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ டிஜிட்டல் பிரிண்ட் அப்படின்றத நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காட்டுறேன், அது எப்படி இருக்கும் அப்படின்றத. சாரி பாருங்க, இதில் கொடுத்துருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் அப்படின்றது வந்து உங்களுக்கு எப்படி சொல்றது, நார்மலாக உள்ள டிசைன் மாதிரி இல்லாமல் அந்த கலர் எல்லாமே வந்து நார்மலாக இல்லாமல் கொஞ்சம் வந்து எப்படி சொல்றது, கொஞ்சம் பார்க்கவே வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கும், கொஞ்சம் அழகாக வந்து அது த்ரீ டி மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி உள்ளதான் வந்து இந்த டிஜிட்டல் பிரிண்ட். இது கொஞ்சம் டிஜிட்டலாகவே இருக்கும், இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அப்கிரேடட் சாரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை சைடு இன்னும் ஒரு சில ஏரியாலலாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கு. நம்ம சைடு வந்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸு. ஸோ ப்ளவுஸும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. சாரியும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோனில் தான் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைகள்லாம் ஆயிரத்தி நானூறு ஃபிக்ஸ்டாகவே இருக்கு, ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாங்க. ஓகேங்களா? நம்ம கிட்ட ஒரு சாரி சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். ஓகேங்களா? பாருங்க, இங்கிட்டும் பாருங்க. நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாததுக்கு காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மடிக்கிறது சிரமம். அதனால் வந்து நார்மலாக இப்படி நான் உங்களுக்கு காட்டுறேன், அப்புறமா நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே மடிச்சுக்குவேன். ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ உங்களுக்கு சூப்பரான ஒரு வியூவில் ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபோட்டோவை அப்டேட் பண்ணும்போது இதே மாதிரி தான் ஃபோட்டோவும் அப்டேட் பண்ணுவேன். இப்படியே வச்சு நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் இப்படியுமே கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஏரியா ஒரே மாதிரியான மாடலில் ஒரு நாலு கலர் கிட்ட வரும். ஸோ நாளையுமா நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இன்னும் நிறைய நிறைய இருக்குது, ஃபுல்லாகவே பார்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த சாஃப்ட் சில்க் இது கொஞ்சம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ரேஞ்சு தான் வரும். ஓகேங்களா? சாரி ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்கும். ஒரே மாடலில் இது ஒரு கலர். எல்லா சாரிலையுமே இந்த பேப்பர் இருக்கும், ஏன்னா இது நியூ, அதனால் வந்து பேப்பர் கண்டிப்பாக இருக்கும். அது ஒரு டிஸ்டர்பாக நினைக்காதீங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இங்கிட்டு போடணும்.
பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்களுக்கு இதெல்லாம் எடுத்துட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்றா நான் அப்படியே போடுறேன், நீங்கள் அப்படியே தொடர்ந்து பாருங்கள். ஓகேவா? அதான் உங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். இது ஒன்று பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாமே நியூ மாடல் தான். அதுவும் இப்போ ரொம்பவே ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு ஒன்று. சரி, இதில் ஹோல்சேலாக எடுத்தால் எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எடுங்க, எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஏன்னா இதில் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது. இதில் இது ஒரு ரேட்டு, இதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது, நான் மேலே வச்சுருக்கேன்னா அது ஒரு ரேட்டு. ஆனால் வந்து ரெண்டையுமே வந்து ஒரே ரேட்டாக தான் நான் உங்களுக்கு தரேன். நான் வந்து உங்களுக்கு ப்ரைஸில் மாற்றம் பண்ணலை, ஒரே ரேட்டாக தான் நான் உங்களுக்கு தரேன். ஸோ நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள், நீங்கள் கடையில் போய் விசாரித்து பாருங்கள். அப்புறம் வந்து இது என்ன ரேட் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ அவ்வளோ ரேட்டாக இது போய்கிட்டு இருக்கு. நம்ம தான் உங்களுக்கு இப்படி ஒரு ஆஃபர் தரோம். இது வந்து வேறு மாடல். ஓகேங்களா? ஸோ நம்ம இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். இப்போது இந்த மாடலில் பார்க்கலாம். ஸோ நான் சொன்னது போல் ரெண்டு ரேட்டில் வரும், ஆனால் நான் உங்களுக்கு ஒரே ரேட்டு தான் தந்திருக்கேன். ஓகேங்களா? பாருங்க, சூப்பராக இருக்கா? அருமையாக இருக்குங்க சாரி. உண்மையிலேயே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதை நான் எடுத்துடுறேன். ஒன் பை ஒன்னாக நான் மேலே உங்களுக்கு எடுத்து போடுறேன். ஆ, இதை விட்டாங்க, இதை நீங்கள் பார்த்துருங்க. சூப்பராக இருக்கா? இதுக்கு முன்னாடி பார்த்த மாடலில் இதுவும், ஆனால் இது வந்து நான் கவனிக்கலை. ஸோ இதையும் பார்த்துருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டு மாதிரி தான். இப்போ soft Silk இருக்குல்ல, அதே மாதிரி இதை நியூவாக விட்டுருக்காங்க. டிஜிட்டல் பிரிண்ட் அப்படின்னு டிஜிட்டலாகவே இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டிஜிட்டலாக பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நியூவாக இருக்கும். இப்போ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பட்டு மாடல்லே இருக்கும். இது வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் வந்து இந்த டிஜிட்டல் பட்டு. ஒன் பை ஒன்னாக இதுக்கு மேலே நம்ம போட்டுடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதாங்க டிஜிட்டலு. இப்போ எல்லாம் மாறிடுச்சுங்க, எல்லாமே மாறிடுச்சு. இப்போ எல்லாம் ஓல்டு லுக் எல்லாம் யாரும் விரும்புறது இல்லை, இந்த மாதிரி நியூவாக மாறிக்கிட்டு இருக்கு எல்லாம். பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? டிசைன்லாம் தரமாக இருக்கும்.
நீங்கள் இப்படியே பார்த்து ஸ்க்ரீன்ஷாட்டும் கூட எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா வந்து இதே வியூ தான் நான் உங்களுக்கு ஃபோட்டோவும் அப்டேட் பண்ணுவேன். இப்போ இதுலேயே வந்து ஒரு நல்ல ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படின்னா ஹை குவாலிட்டியில் வச்சு இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு புஷ் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் உங்கள் குரூப்பில் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிள் தான். அப்படி இல்லை எனக்கு ஃபோட்டோ தான் வேணும்னா வெயிட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஆனால் வெயிட் பண்ணுற அந்த கேப்பில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஈஸியாக பை பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அது ஒரு சில கலெக்ஷன்ஸை வந்து மிஸ் பண்ணுறது இல்லை யாருமே. நல்லா விவரமாயிட்டாங்க இப்போ இல்லை இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே. ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் டைம் எடுப்போம், ஆனால் நமக்கு முன்னாடி உள்ளவங்க டக்குன்னு வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்களும் அது மாதிரி மாறிக்கோங்க, நல்லது தான். இது ஒரு கலர் இன்னும் இருக்குது, பொறுமையாக பாருங்கள். சூப்பராக இருக்கா? இந்த பெருநாளுக்கு இது ஒரு அசத்தலான கலெக்ஷன்ஸாக இருக்கும். பாருங்க, இது ஸ்டோன் மாடல் தான். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது அங்கங்கே உங்களுக்கே தெரியும் ஸ்டோன் மாடல் தான். அது மட்டும் இல்லாமல் கடைகளில் நல்ல ரேட்லேயும் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் இதை வாங்கி தாராளமாக ஒரு ஆயிரத்தி இரநூறு கூட வில்லுங்க. கடையை விட கொஞ்சம் கம்மியாகவே கொடுங்க. ஆயிரத்தி இரநூறுன்றதே வந்து வாங்குற கஸ்டமருக்கு ஒரு சூப்பரான ப்ரைஸ் தான். இதை பாருங்க, மாடல் பார்த்தீங்களா, தரமாக இருக்குல்ல? ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பட்டு. இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இருக்கிறவங்களுக்கு அந்த சாஃப்ட் சில்க்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு soft Silk அதையும் காட்டுறேன். ஸோ அதையும் பார்த்துருங்க. ஸோ நார்மலாக ஒரு சாஃப்ட் சில்க் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாடலில் தான் இப்போ வந்து டிஜிட்டல் பட்டுன்னு இந்த மாதிரி இப்போ இந்த மாடலை கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் நார்மலாக வர்ற அந்த சாஃப்ட் சில்க்கு பாருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ரேஞ்சு தான். ஸோ நல்ல ரேஞ்சு தான். ரொம்ப நாள் ஆச்சு அப்டேட் பண்ணி, என்கிட்ட கொஞ்சம் இருந்தது, அதை மட்டும் நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது காம்பினேஷன் பாருங்களேன், நேவி ப்ளூ கலர், அந்த பா உங்களுக்கு முகப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ தெரியுதா? நல்லா தெரியும். ஒவ்வொரு சாரியுமே அழகாக இருக்குங்க, ஒவ்வொரு சாரியுமே தரமாக இருக்கும்.
இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைகளில் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரேட்டில் தான் செல் பண்ணுறாங்க. நீங்கள் நிறைய கடைகளில் பார்த்துருப்பீங்க, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது இந்த ரேட்டில் தான் இந்த சாரியெல்லாம் எல்லாமே உங்களுக்கு செல் ஆகிட்டு இருக்கு. பட் நம்ம அந்த ரேட்லாம் உங்களுக்கு சொல்லலை, வெறும் எண்ணூற்றம்பது தான் சொல்லியிருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும், நம்மளுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இப்படி தான், ரேட்டு ரொம்பவே சீப்பாக இருக்கும். ஸோ எல்லாருமே வாங்குற மாதிரி தான் நம்ம ப்ரைஸ் போடுவோம். இன்னும் இருக்கு க்ரீன் கலர், இது ஓசன் ப்ளூ கலர், சூப்பராக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. நேரில் பார்க்க இது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் பார்க்க. செம்ம டிசைன்ங்க இது உண்மையிலேயே. நேரில் பார்க்க தரமாக இருக்கும். ஏங்க இவ்வளோ நாள் இதெல்லாம் போஸ்ட் பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா நேரம் இல்லை, அதனால தான் நம்ம இதை போடாமலே இருந்தோம். இப்போ உங்களுக்கு இதை அப்டேட் கொடுத்துட்டேன். இதெல்லாம் போட்டோம் ஓகே, இதெல்லாம் மடிக்கிறது தான் சிரமம். லாஸ்ட் ஒன்று, இதான் கடைசி. ஓகே, இதுதான் லாஸ்ட். ஓகேங்களா? ஸோ இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டேன். ஐ மீன் வந்து எல்லா சாரியுமே அப்டேட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறந்துடாதீங்க, லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.